இன்றைய பதிவில் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சனி பகவானின் மந்திரத்தை தமிழ் விளக்கத்தோடு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த மந்திரத்தின் விசேஷம் என்னவென்றால், சாக்ஷாத் ஸ்ரீராமபிரானின் தந்தை தசரதன் அருளிய மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நாம் சனிக்கிழமையில் சொன்னால் சனி பகவான் கேட்டதை அனைத்துமே அள்ளி கொடுப்பார் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தோத்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் நம கிருஷ்ணாய நீலாய சதகண்டநிபாய ச நம காலாக்னிரூணாய கிருதாந்தாய ச வை நம நமோ நிமலாம் சதேகாய தீர்க்கஸ்மிருஜடாய ச நமோ விஷாலநேத்ராய சுஷ்கோதரபயாகிருதே நம புஷ்கலகாத்ராய ஸ்தூலரோம்னேத வை நம நமோ தீர்க்கயசுஷ்காய காலதம்ஷ்ட்ர நமோஸ்து தே நமேஸ்தகோடாக்ஷாய துர்நிரீஸ்ரயாய வை நமே நமோ கோராய ரௌத்ராய பீஷ்ணாய கபாலினே நமஸ்தே சர்வபக்ஷாய ஃபலீமுக நமோஸ்து தே சூரியபுத்திர நமஸ்தேஸ்து பாஸ்கர பயதாய ச அதோ திருஷ்டே நமஸ்தேஸ்து சம்வர்த்தக நமோஸ்து தே நமோ மந்தகதே துப்யம் நிசிம்த்ரஷாய நமோஸ்து தே தபசாதகத்தேகாய நித்யப்யோகரதாய ச நமோ நித்யம் க்ஷதார்த்தாய அதிருப்தாய ச வை நம ஞானசக்ஷுர்நமஸ்தேஸ்து கஷ்யபாப்தேஜசூனவே துஷ்டோ தகாச்சி வைராஜ்யம் ருஷ்டோ ஹரசு தத்க்ஷணாத். ஸ்ரீராமபிரானின் தந்தையான தசரத பகவான் அருளிய இந்த ஸ்தோத்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், கரியவனே, நீல நிறம் படைத்தவனே, நீலகண்டன் போல சிவந்த காலாக்னி போன்ற உருவம் உடையவனே, உன் கருணையை பெற வேண்டி மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். உயர்ந்த தேகம் படைத்தவனே, உன்னை வணங்குகிறேன். அகன்ற விழிகளையுடையவனே, உன்னை வணங்குகின்றேன். பயங்கரமான தோற்றம் உடையவனே, உன்னை நான் வணங்குகிறேன். புஷ்கல கோத்திரத்தில் பிறந்தவனே, தடித்த ரோமம் உடையவனே, உன்னை வணங்குகிறேன். அகன்ற தாடையை உடையவனே, ஜடாமுடி தரித்தவனே, அகன்ற கண்களும் ஒட்டிய வயிறுமான பயங்கரமான தோற்றமுடையவனே, உன்னை வணங்குகிறேன். சூரிய புத்திரனே, சூரியனுக்கு பயத்தை உண்டாக்கக்கூடியவனே, மெதுவாக நடப்பவனே, நீண்ட தவத்தால் வருந்திய தாகம் உடையவனே, யோகத்தில் நிலைத்து நிற்பவனே, உன்னை வணங்குகிறேன். ஞானக்கண் உடையவனே, கஷ்யபகுமாரனாகிய சூரியனின் புத்திரனே, உன்னை வணங்குகிறேன். சனி பகவானே, நீ கருணையை காட்டினால் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் மகாராஜனாகிறான். யானை சேனை படைகளும் அந்தஸ்தும் பெறுகிறான். அதேபோல உன்னை கோபத்திற்கு ஆளாக்குபவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அக்கணமே எல்லாவற்றையும் இழந்து பரம தரித்திரனாகி விடுகிறான். ஓ சனி பகவானே, யாராக இருந்தாலும் அவர்கள் மேல் உன் பார்வை பட்டுவிட்டால் அவர்கள் வேரோடு அழிந்து போகிறார்கள். ஆகையால் நீ அனுக்கிரகமூர்த்தியாக கருணையை கொண்டே நீ பார்க்க வேண்டும். யாரையும் கோபப்பார்வை பார்க்க வேண்டாம். உன் தொழுது சேவையை செய்கின்ற பாக்கியத்தை அளிக்க வேண்டும் என்று தசரத பகவான் சனி பகவானை நோக்கி இவ்வாறு பிரார்த்தனை செய்தார். பலருமே அறியாத மிக மிக விசேஷமான சனி பகவானின் இந்த ஸ்தோத்திரத்தை நாம் சனிக்கிழமைகளில் சொல்லச் சொல்ல சனி சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகதோஷங்களும் சனி பீடைகளும் ஏழரை நாட்டு சனி தோஷங்கள் அனைத்தும் விலகி சனி பகவானின் முழுமையான அருள் கிடைக்கும். அதோடு சனிக்கிழமையில் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி சனி பகவானை நாம் வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சனி பகவானின் அனுகிரகத்தால் உடனே நடந்துவிடும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஸ்தோத்திரத்தை சனிக்கிழமையில் அனைவருக்கும் கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.